ஹாய் ஹாய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா முக்கியமான இந்திய வனவிலங்கு சரணாலயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற தேசிய பூங்கா வந்து காசிரங்கா தேசிய பூங்கா, அசாம் மாநிலத்தில் இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வந்து நிறுவியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் யுனெஸ்கோ வந்து இது உலக பாரம்பரிய தலங்களில் ஒன்று அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அந்த பூங்காவோட என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. நம்ம அசாமில் போய் பார்க்க முடியாது, அதனால ஃபோட்டோவில் பார்த்துக்கோங்க. அடுத்தது ரத்தம்பூர் தேசிய பூங்கா. இது ராஜஸ்தானில் இருக்குது. இந்தியாவிலே மிகப்பெரிய தேசிய பூங்கா அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம ரத்தம்பூர் தேசிய பூங்கா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் நிறுவியிருக்காங்க. ஆனால் எண்பத் எண்பதில் தான் தேசிய பூங்காவை அறிவிச்சிருக்காங்க. இதுதான் அந்த என்ட்ரன்ஸு. அடுத்தது கான்ஹா தேசிய பூங்கா. இது மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டிருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நார்மல் ஒரு வனவிலங்கு சரணாலயமாக இருந்திருக்கு. இந்த வீடியோ வந்து நான் அந்த தேசிய பூங்காவுக்கு போயிருந்தப்போ எடுத்தது அப்படின்னு சொன்னால் நம்பவா போகிறீங்க? சும்மா யூடியூப்லேருந்து எடுத்து போட்டேங்க.
அட வெக்கம் கெட்டவங்களா.
சரி வாங்க டாப்பிக்கில் போகலாம். அடுத்து பார்க்க போகிறது ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு ஜிம்மு. அடுத்தது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இப்போ நிறுவியிருக்காங்க. இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு எய்லி தேசிய பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் மாற்றிருக்காங்க ஜிம் கார்பெட் தேசிய பூங்கான்னு. இது அந்த என்ட்ரன்ஸு. அடுத்து பார்க்க போகிறது பெரியார் தேசிய பூங்கா. பெரியார் தேசிய பூங்கான்னு நம்ம தமிழ்நாட்டை போட்டுறக்கூடாது. பெரியார் தேசிய பூங்கா வந்து கேரளாவில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் தேசிய பூங்கா அறிவிச்சிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது சுந்தரவன தேசிய பூங்கா. இதுவும் சுந்தரவனம்னு நம்ம தமிழ்நாடுன்னு போட்டுறக்கூடாது. மேற்கு வங்காளம் மாநிலத்தில் இருக்குது. சுந்தரவன காடுகள், தே சதுப்பு நில காடுகள்னு படிப்போம், அது அங்கே தான் இருக்குது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதையும் யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய தலம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து கீர் தேசிய பூங்கா குஜராத் மாநிலத்தில் இருக்குது. சிங்கம் சிங்கம் நீ துவார சிங்கம் அப்படின்னு இந்த இடம் வந்து சிங்கத்துக்கு புகழ் வாய்ந்த இடம். அறுபத்தஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நிறுவியிருக்காங்க. அடுத்தது பத்ரா தேசிய பூங்கா கர்நாடகா மாநிலத்தில் அமைந்திருக்கு. ரெண்டே பாயிண்ட் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் நிறுவிருக்காங்க. அந்த மாநிலத்தை மட்டும் எல்லாமே ம மைண்டில் வச்சுக்கோங்க, கர்நாடகா மாநிலம் அது. லாஸ்ட் அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. லாஸ்ட் ரெண்டு பாயிண்ட் மட்டும் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் உருவாகியிருக்காங்க. டோட்டலாக இந்தியாவில் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வனவிலங்கு சரணாலயம் இருக்குது. இந்த வீடியோவோட பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஃப்ரீயாக எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான கேள்வி வந்து இந்தியாவில் மொத்தம் எத்தனை பறவைகள் சரணாலயம் இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கான ஆன்சரை சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.